மற்றொரு தெரிப்பு நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்றுக் கொள்கின்றோம். இலங்கையிலே சனாதிபதி தேர்தல் களம் விறுவிறுப்படைந்திருக்கின்றது. தமிழ் பொது வேட்பாளராக முன்னாள் மட்டக்களப்பு பாராளுமன்ற உறுப்பினர் திரு பாவண்ணா அரியநேத்திரன் அறிவிக்கப்பட்டிருக்கின்றார். தமிழ் பொது வேட்பாளர் என்பது புதிய முயற்சியாகும். யுத்தம் முடிவடைந்த கடந்த 15 ஆண்டுகளில் தமிழ் அரசியல் செயற்பாட்டாளர்களுடைய நடவடிக்கைகள் குறித்து மக்களிடையே அதிருப்தி காணப்படுகின்றது. அத்தகைய சூழலிலே சிவில் சமூகம் ஒன்று திரண்டு செயற்படவில்லை என்ற ஒரு குற்றச்சாட்டும் காணப்படுகின்றது. இலங்கையிலே அரசியல் ஒழுங்கு அரசியல்வாதிகளுக்கான இடத்தை பாதுகாக்கும் வகையிலே கட்டியெழுப்பப்பட்டிருக்கின்றது. உதாரணத்திற்கு சொல்வதெனில், இலங்கை பாராளுமன்றத்தின் அரசியல் யாப்பு சட்ட அமைவுகளுக்கு ஏற்ற வகையிலே சனாதிபதி தேர்தலிலே போட்டியிடுவதற்கு ஒருவர் தற்போதைய பாராளுமன்ற உறுப்பினராக அல்லது முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினராக இருக்க வேண்டும். இல்லாவிடில் ஒரு அரசியல் கட்சியின் சின்னத்தில் போட்டியிட வேண்டும் என்னும் சூழ்நிலை உருவாக்கப்பட்டிருக்கின்றது. இத்தகையதொரு சூழலிலே சிவில் சமூகம் எவ்வாறு காத்திரமாக செயற்பட முடியும் என்ற கேள்வி எழுகின்றது. வாக்காளர்களை பொறுத்தவரையிலும் கூட வாக்களிப்பதை தவிர என்ன செய்ய முடியும் என்ற சூழல் இருக்கின்றது. இவ்வாறான இடர்களுக்கு மத்தியிலே தமிழ் சிவில் சமூகம் பகிரத பிராயத்தனங்களை மேற்கொண்டே தமிழ் பொது வேட்பாளர் என்பதை நடைமுறைக்கு கொண்டு வந்துள்ளனர். சரிதவறுகளுக்கு அப்பால் இனத்தின் திரட்சிக்கு இத்தகையதொரு முயற்சி ரொம்ப அவசியமானதாகும். இத்தகைய அரசியல் சூழலிலே கள நிலைமைகள் தொடர்பில் அறிவதற்காக பொத்துவில் முதல் பொலிகண்டி போராட்டக் களத்தில் சீலன் என பரவலாக அறியப்பட்ட அரசியல் சமூக செயற்பாட்டாளர் திரு சிவயோகநாதன் அவர்களை இன்றைய தெரிப்பு நிகழ்ச்சிக்கு அழைத்து வந்திருக்கின்றோம். முதலில் அவரை நிகழ்ச்சிக்கு வரவேற்றுக் கொள்கின்றோம். வணக்கம் ஐயா.
வணக்கம்.
முதலிலே இந்த தமிழ் பொது வேட்பாளர் என்ற விடயம் கருவுற்ற காலம் முதலாக உங்களுடைய பங்களிப்பு தொடர்ச்சியாக இடம்பெற்றிருப்பதாக அறிகின்றோம். அவை பற்றி சுருக்கமாக ஒரு அறிமுகத்தை சொல்லி இன்றைய நிகழ்ச்சியை தொடங்குவோமா?
நிச்சயமாக. உங்களுக்கு தெரியும், இலங்கை அரசியல் சம்பந்தமான சில விளக்கங்களையும் வியாக்கியானங்களையும் ஆரம்பத்திலேயே நீங்கள் தெரிவித்திருந்திருக்கிறீர்கள்.
ஆமாம்.
இலங்கை அரசியல் யாப்பு என்பது ஏனைய நாடுகளோடு ஒப்பிடும் பொழுது மிகவும் பலவீனமான மக்களுக்கான வெளிப்படையான ஒரு அரசியலை மேற்கொள்ளுவதற்கு பல சிரமங்கள் இருக்கின்றது.
ஆமா.
குறிப்பாக கட்சி அரசியல் ரீதியாக தங்களுடைய சுயநலங்களை நிலைநாட்டுவதற்கான தங்களுக்கு வசதியானபடி இந்த சட்டங்கள் வரையறுக்கப்பட்டிருக்கின்றது.
ம்.
அதனால் சாதாரணமான மக்கள் அல்லது சிவில் சமூகங்கள் பல பிரயச்சித்தங்களின் அடிப்படையிலும் பல போராட்டங்களுக்கு மத்தியிலும் நேரடியான தமது அபிலாசைகளை மேற்கொள்வதற்கு இருக்கின்ற தடைகளுக்கு மத்தியில் இருக்கிற சட்டத்தை பயன்படுத்தி கொண்டுதான் நாங்கள் எமது இலக்கை அடைய வேண்டும் என்ற நிர்பந்தத்துக்கு தள்ளப்பட்டிருக்கின்றோம்.
ம். ஆமா.
அந்த அடிப்படையில் 2009ஆம் ஆண்டு யுத்தம் மௌனிக்கப்பட்டதற்கு பிறகு தமிழ் மக்களின் அரசியல் என்பது மிகவும் கேள்விக்குறியாகவும் கேலித்தனமானதாகவும் தற்சமயம் வரையும் வந்திருந்தது.
ம்.
அந்த வகையில் தான் நான் நினைக்கிறேன், இடையில் ஒரு பொத்துவில் தொடக்கம் பொலிகண்டி மக்கள் பேரெழுச்சி இயக்கம் ஒன்றின் மூலமாக அந்த மக்கள் இன்னும் ஒரு சமூகமாக தமிழ் தேசியம் சார்ந்து ஒரு திரட்சியாக அவர்கள் மனசில் இருக்கிற ஆழமான அந்த விடயத்தினை நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருந்தது. ஆனாலும் அதுக்கு பிறகு வடக்கு கிழக்கில் இருக்கிற சிவில் சமூகங்கள் எல்லாரையும் ஒருங்கிணைத்து ஒரு தேவையின் அடிப்படையில் நாங்கள் அரசியல் களத்தினை திறக்க வேண்டும் என்பதற்காக பல சந்தர்ப்பங்களில் பல முயற்சிகள் மேற்கொண்டிருந்தோம்.
ம். ம்.
ஆனாலும் சரியான ஒரு தேவை அந்த நேர காலகட்டத்தில் கிடைக்காதது அல்லது உருவான காரணத்தினால் நாங்கள் அந்த முயற்சி எங்களுக்கு வெற்றி தரவில்லை. இருந்தாலும் தற்சமயம் 2024ஆம் ஆண்டு நடைபெற இருக்கின்ற இந்த ஜனாதிபதி தேர்தலை Srilanka அரசியல் அமைப்பில் இருக்கின்ற சட்டத்துக்கு அமைவாக எமது தமிழ் தேசிய அரசியல் அபிலாசைகளை முன்னெடுப்பதற்கு உச்சபட்ச ஜனநாயக வழியை பயன்படுத்தி கொண்டு நாங்கள் எமது அரசியல் உரிமைகளை பெறுவதற்காகவும் எமக்கு இழைக்கப்பட்ட கட்டமைக்கப்பட்ட இன அழிப்பினை சர்வதேசத்துக்கு உரத்து செல்வதற்காகவும் எமக்கான ஒரு அரசியல் களத்தினை உருவாக்க வேண்டும் என்ற ஒரு அவாவுடன் இந்த களம் திறக்கப்பட்டிருக்கின்றது.
ம். ம். ஆமா. ம். ம்.
அந்த அடிப்படையில் முதன் முதலில் நாங்கள் தமிழ் தேசிய பரப்பில் இருக்கின்ற கட்சிகள் அனைவருக்கும் அழைப்பை கொடுத்திருந்தோம். அந்த அழைப்பின் அடிப்படையில் 7 கட்சிகள் தாங்கள் முன்வந்திருந்தார்கள். இது நல்ல ஒரு கோட்பாடு, நல்ல கொள்கை, இது மிகவும் காலத்துக்கு தேவையான ஒரு விடயம் என்பதனை அவர்கள் ஏற்றுக்கொண்டு 7 கட்சிகள் வந்திருந்தார்கள்.
ம்.
அதன் அடிப்படையில் அந்த 7 கட்சிகளில் நீங்கள் ஏற்கனவே சொன்னது போல் ஒரு ஜனாதிபதி வேட்பாளராக நிறுத்தப்பட வேண்டியவர் எப்படியானவராக இருக்க வேண்டும் என்றால் எமது அபிலாசைகள் கொஞ்சம் வித்தியாசமாக இருந்தது. ஆனால் நீங்கள் கூறியது போல் இந்த நாட்டில் இருக்கிற அரசியல் யாப்பின் பிரகாரம் செயல்பட வேண்டுமாக இருந்தால் நாங்கள் நினைத்தது போல் செய்ய முடியாத ஒரு கள யதார்த்தம் ஏற்பட்டது.
ம். ஆமா.
அதன் அடிப்படையில் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினராக இருந்த அரியநேந்திரன் ஐயா அவர்கள் இந்த இடத்தில் ஒரு அவருடைய கடந்த கால வரலாறுகள், தமிழ் தேசியம் சார்ந்து அவர் செயல்பட்ட விடயங்கள் சம்பந்தமாக பார்க்கும் பொழுது மிகவும் நேர்மையானவராகவும் ஒரு நம்பிக்கைக்குரியவராகவும் எமக்கு தென்பட்டார். அந்த அடிப்படையில் நாங்கள் அவரிடம் கேட்கும் பொழுது அவர் இல்லை என்று சொல்லாமல் பல பேருக்கு நீங்கள் சந்தர்ப்பத்தை கொடுங்கள், அது ஒன்றும் சரி வரவில்லை என்றால் நான் வருவேன் நிச்சயம் என்று இருந்ததுக்கு இணங்க அவரை நாங்கள் தெரிவு செய்திருக்கின்றோம்.
ம். ம்.
சிவில் சமூகமாக சிவில் சமூகத்தில் இருக்கின்ற 7 அங்கத்தவர்களும் அந்த 7 கட்சிகளுடைய உறுப்பினர்கள் 7 பேருமா சேர்ந்து ஒரு பொது கட்டமைப்பு ஒன்று உருவாக்கப்பட்டிருக்கின்றது. அந்த பொது கட்டமைப்பில் தற்சமயம் நாளை அல்லது நாளை மறுதினம் தேர்தல் விஞ்ஞாபனங்கள் வெளியிடப்பட சாத்தியக்கூறுகள் இருக்கின்றது. அதற்கான வேலைகள் மற்றும் பிரச்சார வேலைகள் எல்லாம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. பிரச்சார வேலைகளில் 2 தரப்பும் தமிழ் மக்கள் பொதுச்சபையும் செய்து கொண்டிருக்கின்றது, தமிழ் தேசிய பொது கட்டமைப்பும் செய்து கொண்டிருக்கின்றது.
ம்.
எனவே எமக்கு இருக்கின்ற இந்த ஒரு ஜனநாயக வெளியை பயன்படுத்தி கொண்டு அதிகபட்சியமான வாக்குகளை மக்கள் அளிப்பதன் ஊடாக வரலாற்றில் எமக்கான அரசியல் இருப்பினை வடக்கு கிழக்கு தேசமாக தமிழ் தேசியம் சார்ந்த அரசியலை மேலும் கொண்டு வந்து நிலைநிறுத்துவதன் ஊடாக நாங்கள் ஒரு தேசமாக, ஒரு இறைமை உள்ள ஒரு சமூகமாக இந்த நாட்டில் ஒரு இறையாண்மையுடன் வாழ்வதற்கு தகுதியானவர்கள் என்பதனை நிரூபிப்பதற்கான ஒரு நல்ல சந்தர்ப்பமாக நாங்கள் இதனை பார்க்கின்றோம்.
ம். ம்.
எனவேதான் இந்த முயற்சிகள் மிகவும் சுறுசுறுப்பாகவும் வினைத்திறனுடனும் ஈடுபட்டு கொண்டிருக்கின்றோம். அதே நேரத்தில் புலம்பெயர் தேசங்கள் இருக்கின்ற உறவுகளும் இந்த கோட்பாட்டினை ஏற்றுக்கொண்டு அநேகமான அவர்கள் இதற்கான ஆதரவினை தெரிவித்துக் கொண்டு தங்களால் என்னென்ன உதவிகள் செய்ய முடியுமோ அவற்றினெல்லாம் சிறப்பாக செய்து கொண்டிருக்கின்றார்கள். எனவே அதிகப்படியான வாக்குகளை எமது தமிழ் பொது வேட்பாளர் பெறுவார் என்பதில் எந்த ஒரு ஐயமும் இல்லை.
நல்லது. ஜனாதிபதி தேர்தல் பிரச்சார பணிகள், தமிழ் பொது வேட்பாளருக்கான பிரச்சார பணிகள் எப்படியாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன வடக்கு கிழக்கிலே?
இப்போ ஆரம்பத்தில் நாங்கள் இப்ப அந்த பிரச்சாரத்தினை முதலில் பொலிகண்டியில் இருந்து தொடங்கினது. பொலிகண்டியில் நாங்கள் நடுகை பொலிகண்டியில் தொடங்குவதற்கு முதல் முள்ளிவாய்க்காலுக்கு சென்று வணக்கம் செலுத்தப்பட்டது.
ம்.
இந்த இன அழிப்பின் உச்சபட்சமாக நடத்தப்பட்ட ஒரு அநீதியின் இடத்தில் இருந்து கொண்டு நாங்கள் அந்த அரசியல் பணியினை தொடங்கி இருக்கின்றோம். அதன் பிறகு அந்த எழுச்சியினுடைய எழுச்சி கல்லாக அங்கு இருக்கின்ற பொத்துவில் தொடக்கம் பொலிகண்டி வரையிலான எழுச்சி கல்லில் இருந்து அந்த பிரச்சார பணி ஆரம்பிக்கப்பட்டு அதன் பிறகு எமது தந்தை செல்வா அவர்களுடைய நினைவகத்துக்கு சென்று அங்கும் அவர் அஞ்சலி செலுத்திவிட்டு அதே மாதிரி யாழ்ப்பாணம் முடிக்கப்பட்டு, யாழ்ப்பாணத்தில் பிரச்சார பணிகள் முடிக்கப்பட்டு, அதாவது பொது வேட்பாளருடைய தரப்பில் இருக்கிற பிரச்சார பணிகள் முடிக்கப்பட்டு அதன் பிறகு கிளிநொச்சிக்கு இன்று கிளிநொச்சியில 3 நாள் பிரச்சார பணிகள் முடிக்கப்பட்டு நேற்று இன்றும் நான் நினைக்கிறேன் மல்லாவியில் அந்த பிரச்சார பணிகள் வன்னி பிரதேச பகுதியில் இப்பொழுது நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது.
ம்,
அதே நேரத்தில் எல்லா மாவட்டங்களிலும் 8 மாவட்டங்களிலும் அந்தந்த கிராமங்கள் தோறும் அல்லது போன அந்த மாவட்டங்களில் இருக்கின்ற பிரதேச செயலங்கள் மூலமாக தமிழ் மக்கள் பொதுச்சபை மற்றும் தமிழ் தேசிய பரப்பில் ஆர்வலராக இருப்பவர்கள் வீடு வீடாக சென்று சிறு சிறு குழுக்களாக சந்தித்து அவர்களுக்கும் இந்த தமிழ் பொது வேட்பாளருடைய இந்த தேவை என்னத்துக்காக எதுக்காக என்றதையும் சங்கு சின்னத்தினுக்கு அவர்கள் ஆதரவு தெரிவித்து தமது வாக்குகளை வழங்க வேண்டும் என்ற போன்ற கோரிக்கைகள் முன்வைத்து பிரச்சாரங்கள் தொடர்ச்சியாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அதே நேரத்தில் எதிர்வரும் 15ஆம் தேதி மாபெரும் பிரம்மாண்டமான ஒரு பொதுக்கூட்டத்தினை நாங்கள் மட்டக்களப்பு மாவட்டத்தில் நடத்துவதற்கு, அதாவது தமிழ் பொது வேட்பாளருடைய மாவட்டத்தில் நடத்துவதற்கு ஏற்பாடுகளையும் இப்போதிருந்தே நாங்கள் செய்ய தொடங்கிவிட்டோம்.
ம்,
அதுவும் ஒரு பிரம்மாண்டமான ஒரு பொதுக்கூட்டமாக நடத்துவதற்கு தீர்மானித்திருக்கின்றோம். முன்பு இருந்த ஒரு 2 மாதங்களுக்கு முன்பு இருந்த நிலையோடு ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது தமிழ் பொது வேட்பாளர் தொடர்பான விழிப்புணர்வுகள் மற்றும் அவருக்கு வழங்கப்பட்டிருக்கின்ற சங்கு சின்னம் தொடர்பான விழிப்புணர்வுகள் மக்களுக்கு அதிக அளவில் கிடைக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக சமூக வலைதளங்கள் அதற்கு முழுமையான பங்களிப்பினை ஆற்றி அதன் மூலமாக செயற்பாட்டாளர்கள் தமது கருத்துக்களை விழிப்புணர்வுகளை மக்களுக்கு அளிப்பதன் ஊடாக அந்த காரியங்கள் சிறப்பாகவே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது.
ம். இலங்கை தமிழரசு கட்சி இந்த விடயத்திலே தெளிவான முடிவெடுக்க முடியாமல் அல்ல முடிவெடுக்க விரும்பாமல் இருக்கின்ற ஒரு காலகட்டத்திலே தமிழரசு கட்சியினுடைய 2 மாவட்ட கிளைகள் பொது வேட்பாளருக்கு ஆதரவான தீர்மானத்தை நிறைவேற்றி இருக்கின்றன. அது பற்றி நீங்கள் என்ன நினைக்கின்றீர்கள்?
சிறந்த முடிவு. காலத்தின் கட்டாயம், காலத்தின் தேவை கருதி அவர்கள் பிந்தி எடுத்தாலும் அதை ஒரு தீர்க்கமானதாக எடுத்திருக்கிறார்கள். அதை நாங்கள் வரவேற்கின்றோம். நேற்றைக்கு முதல் நாள் 30ஆம் தேதி திருகோணமலையில் காணாமல் ஆக்கப்பட்டோருக்கான போராட்டம் நடைபெற்றது. அந்த போராட்டத்தில் நானும் கலந்து கொண்டிருந்தேன். அந்த நேரம் அந்த தீர்மானத்தை எடுத்திருந்த அந்த திருவண்ணாமலை மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் குகதாசன் ஐயா அவர்களையும் சந்தித்திருந்தேன்.
ம், ம்,
அவருக்கு எமது நன்றியையும் தெரிவித்துக் கொண்டிருந்தோம். அதே போல தற்சமயம் கிளிநொச்சி மாவட்டமும் அந்த தமிழ் பொது வேட்பாளரை ஆதரிக்கிற மாவட்ட ரீதியான ஆதரவு கூட்டங்களை நடத்தி அவர்களுடைய ஒத்துழைப்பினை வழங்குவதாக தீர்மானித்திருப்பார்கள். வரவேற்கத்தக்கது. எனவே நான் நினைக்கிறேன் மீதி இருக்கின்ற ஏனைய மாவட்டங்களும் இவர்களை முன்னுதாரணமாக காட்டி தாங்களும் அந்த வரலாற்று கடமையிலிருந்து பின்வாங்காமல் தமது ஆதரவினை ஒத்துழைப்பினை வழங்குவார்கள் என்பது காலத்தின் கட்டாயம். இது யாரும் இதை விளத்தி விட்டு செல்ல முடியாது.
ம்.
ஏனென்று சொன்னால் இது வந்து ஒரு ஜனாதிபதி வேட்பாளர், நாங்கள் ஜனாதிபதியா வரப்போறது அல்ல.
ஆமா.
ஒரு செய்தியை நாங்கள் சர்வதேசத்துக்கும் இந்த இலங்கை அரசாங்கத்துக்கும் தொடர்ச்சியாக நாங்கள் இனப்பிரச்சினை தீர்க்கப்படாமல் ஏமாற்றப்பட்டு வருகிறது, மற்றது போர்க்குற்ற விசாரணைகள் நடத்தப்படாமல் குற்றவாளிகள் விடுவிக்கப்படுவது அல்லது குற்றவாளிகள் தண்டிக்கப்பட முடியாதவாறான சட்டங்களை வைத்திருப்பது போன்ற பல அநியாயமான செயற்பாடுகளை வெளி உலகத்துக்கு வெளிச்சம் போட்டு காட்டுவதற்கு இது ஒரு நல்ல சந்தர்ப்பம், இது ஒரு வரலாற்று கடமை, இது உலகத்தில் இருக்கிற அனைவருக்கும் ஒரு நீதியை பெற்றுக் கொடுப்பதற்கான ஒரு பொறுப்பான ஒரு செயற்பாடு. எனவே இந்த வரலாற்று செயல்பாடை தட்டி கழித்து அல்லது கடந்து செல்வோமாக இருந்தால் எதிர்வரும் பாராளுமன்ற தேர்தல் என்பது மிக முக்கியமாக ஒவ்வொரு கட்சிக்கும் ஒவ்வொரு தனி நபர்களுக்கும் உரிய மிக முக்கியமான ஒரு தேர்தலாகும்.
ம்.
எனவே இந்த தமிழ் மக்களை பொறுத்தவரையில் இந்த தேர்தலில் எந்த அளவுக்கு ஒற்றுமையாக நாங்கள் எல்லோரும் ஒன்று சேர்ந்து முடிவெடுக்கிறோமோ அதே ஒற்றுமை, அதே முடிவு, அதே வாக்களிப்புன்ற பிரதிபலிப்பு எதிர்வரும் பாராளுமன்ற தேர்தலில் நிச்சயமாக பதில் கூறும். ஏனென்றால் தமிழ் பொது வேட்பாளர் ஒருவருக்கு நாங்கள் வாக்களிக்காமல் அவருக்கு அதனை தட்டி கழித்து விட்டு இன்னொரு சிங்கள வேட்பாளருக்கு அல்லது சிங்கள பேரினவாத கட்சிகளுக்கு நாங்கள் வாக்களிப்பதன் ஊடாக நாங்கள் இவ்வளவு காலமும் லட்சக்கணக்கான உயிர்களை பறிகொடுத்திருக்கின்றோம், விலை மதிக்க முடியாத சொத்துக்களை இழந்திருக்கின்றோம். அடுத்து அவர்களுடைய எதிர்காலமே சூனியமான வகையில் இன்றைக்கு எவ்வளவு பேர் இன்று வரையும் அந்த இரத்த வடுக்கல் காயங்களுடன் இன்னும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இது எந்த ஒரு காலகட்டத்திலேயும் மறக்க முடியாத சம்பவம். இன அழிப்பு ஒன்று நடந்திருக்குது என்பதனை நாங்கள் ஒற்றுமையாக உலகுக்கு எடுத்துச் செல்ல வேண்டும். ஏனென்றால் நடந்தது இனப்படுகொலை என்பது தொடர்பாக வடமாகாண முதலமைச்சராக விக்னேஸ்வரன் ஐயா இருக்கும் பொழுது ஒரு தீர்மானம் கொண்டு வரப்பட்டிருக்கின்றது.
ம்.
அதே போல செல்வி ஜெயலலிதா அவர்கள் தமிழ்நாட்டில் முதலமைச்சராக இருக்கும் பொழுது ஒரு தீர்மானம் கொண்டு வரப்பட்டிருக்கின்றது. எனவே இந்த இருக்கின்ற இந்த ஜனநாயக வழியில் நாங்கள் ஜனநாயகபூர்வமாக இந்த இன அழிப்புகளை உலக அறிய சொல்லும் வண்ணம் மக்கள் அனைவரும் வாக்களிப்பதன் ஊடாக இந்த இன அழிப்பு செய்த பேரினவாத அரசினுடைய திட்டமிட்ட இன அழிப்பு நடவடிக்கைகளை வெளியிலே கொண்டு வருவதற்கான ஒரு நல்ல சந்தர்ப்பம். இந்த சந்தர்ப்பத்தினை எல்லா கட்சிகளும், அதாவது தமிழ் தேசியத்தை அல்லது தமிழ் தேசியத்தின் பெயரால் கட்சிகளை வைத்து வழி நடத்தி கொண்டிருக்கின்ற தலைவர்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். இது ஒரு வரலாற்று கடமை. எனவே அவர்கள் அதனை நிச்சயமாக ஏற்றுக்கொண்டு மீண்டும் இந்த தங்களுக்குரிய காரியங்களை தங்களுடைய கடமைகளில் ஏற்றுக்கொண்டு அவர்கள் மக்களுக்கான தமிழ் தேசிய அரசியலை தொடர்ந்து செய்வார்கள் என்பதனை நாங்கள் நம்புகின்றோம்.
நல்லது. உங்களுடைய பிரச்சார பணிகளிலே, தமிழ் பொது வேட்பாளருக்கான பிரச்சார பணிகளிலே இரண்டாவது அல்லது மூன்றாவது வாக்கு பற்றி பேசுகின்றீர்களா, அல்லது அது தொடர்பில் மக்கள் உங்களிடம் வினவுகின்றார்களா?
அது அந்த பேச்சுக்கே இடமில்லை.
ம்.
நாங்கள் முதலாவது வாக்கு, இரண்டாவது மூன்றாவது வாக்கை நாங்கள் விரும்பும் ஒருவருக்கு வழங்க வேண்டுமாக இருந்திருந்தால் நாங்கள் நேரடியாகவே அந்த காரியத்தை செய்யலாம்.
ம்.
அதுக்காக நாங்கள் ஒரு தமிழ் பொது வேட்பாளரை நிறுத்த வேண்டிய அவசியம் இல்லை.
ஆமா.
எனவே எம்மை பொறுத்தவரையில் சிங்கள பேரினவாத அரசியல் கட்சியினுடைய தலைவர்களை, ஜனாதிபதி வேட்பாளர்களை முழுமையாக நாங்கள் நிராகரிக்கின்றோம். நிராகரித்து எமது தமிழ் தேசிய அரசியலை பின்புலமாக கொண்ட தமிழ் பொது வேட்பாளரை நிறுத்தி இருக்கின்றோம்.
ம்.
எமது வாக்கு வந்து சங்கு சின்னத்துக்கு நேரே ஒரு புள்ளடி மட்டும்தான் போடுவது, அதற்கு மேலே எதுவுமே செய்ய தேவையில்லை.
ம்.
அல்லது இரண்டாவது மூன்றாவது புள்ளடி அவர்கள் தொடர்ந்து போடுவார்களாக இருந்தால் அது செல்லுபடியற்ற வாக்காக போவதற்கான வாய்ப்பு இருக்கின்றது. அதோடு அது தொடர்பான விளக்கங்களை எந்த ஒரு அரசியல் கட்சியும் கொடுப்பதில்லை. ஏனென்றால் அது மிகவும் கற்ற அல்லது மிகவும் அறிவு சார்ந்து செயல்படக்கூடிய சமூகம் மட்டும்தான் அந்த விருப்பு வாக்கை பயன்படுத்தக்கூடிய மாதிரியான நிலைமைகள் காணப்படுகிறது. எனவே அவர்கள் விரும்பும் வாக்காளர், அதாவது தமிழ் பொது வேட்பாளருடைய சங்கு சின்னத்துக்கு நேரே ஒரு புள்ளடி மட்டும் இடுவதுதான் எமது பிரச்சார பணியின் நோக்கம். அதைத்தான் நாங்கள் மீள மீள மக்களுக்கு அறிவுறுத்தி வருகின்றோம்.
இலங்கையிலே இதுவரையில் நடைபெற்ற தேர்தல்களிலே இந்த இரண்டாவது மூன்றாவது வாக்கு பற்றிய பேச்சு முன்னர் இருந்திருக்கின்றதா உங்களுடைய பார்வையிலே?
இல்லை, என்னவென்றால் இந்த முறை போட்டி தன்மை அதிகமாகவும் வேட்பாளர்களுடைய வருகை அதிகமாகவும், வேட்பாளருடைய வருகை என்றாலும் அங்கிருக்கின்ற பேரினவாத கட்சிகள், இப்ப உதாரணத்துக்கு ஐக்கிய தேசிய கட்சி பிரிந்துதான் சஜித் பிரேமதாசாவினுடைய கட்சி உதயமானது.
ஆமா. ம். ஆமா.
அதே போல் srilanka சுதந்திர கட்சி பிரிந்துதான் srilanka பெரமுன கட்சி உதயமானது. அப்போ பிரதானமான ரெண்டு கட்சிகளும் பிரதானமான ரெண்டு தலைமைகளுக்கு கீழே பெரிய கட்சிகளாக இன்று உருமாற்றம் பெற்றிருக்கின்றது.
ம்.
எனவேதான் அங்கு போட்டித்தன்மை அதிகரித்து காணப்படுகிறது. இலங்கை அரசாங்கத்தில் இருக்கின்ற சட்டத்தின் பிரகாரம் 50% மேல் பெற்ற ஒருவர் தான் ஜனாதிபதியாக வர முடியும்.
நல்லது. பொது வேட்பாளருடைய பிரச்சார பணிகளிலே ஈடுபடும் பொழுது பொதுமக்களுடைய அபிப்பிராயம் எப்படி இருக்கின்றது? அவர்களுடைய கரிசனை எது தொடர்பில் அதிகம் வினவுகின்றார்கள்? பொது வேட்பாளருக்கு ஆதரவான ஒரு நிலைப்பாட்டை கொண்டிருக்கின்றார்களா?
நிச்சயமாக ஆரம்பத்தில் அவர்களுக்கு இது தொடர்பான விளக்கம் போதாமல் தான் இருந்தது.
ம்.
ஆனால் இப்போ அவர்கள் அந்த சமூக வலைதளங்களில், மற்றது தொலைக்காட்சிகளில், மற்றது மற்ற மற்ற நண்பர்கள் பேசுவதன் ஊடாக, மற்றது நாங்கள் நேருக்கு நேராக போய் சென்று கூட்டங்கள் போடுவதன் மூலமாக கொஞ்சம் கொஞ்சமாக அப்ப இது ஒரு புது விடயம்.
ம்.
அவர்கள் காலகாலமாக நாங்கள் சிங்கள தலைவர்களுக்குத்தான் ஜனாதிபதி தேர்தலில் வாக்களித்து வந்தது.
ஆமாம்.
இதுல ஒரு விஷம பிரச்சாரமும் அந்த பேரினவாத சக்திகளை வெளியிடப்படுகிறது.
ஆமாம்.
தமிழர் ஒரு ஆள் ஜனாதிபதியா வர முடியுமா? அதை அவர்கள் நேரடியாக பார்க்கிறாங்க. நாங்கள் ஜனாதிபதிக்கு வாக்களிக்கின்றோம், ஆனால் அவர் ஜனாதிபதியை வர முடியாது என்றால் ஏன் வாக்களிக்கிறோம் என்றால் அதற்கு பின்னால இருக்கிற அரசியல், தமிழ் தேசியம் இருக்கிற அரசியல், நாங்கள் இப்போது இருக்கிற சூழல் சந்தர்ப்பங்கள் எல்லாம் மக்களுக்கு தெளிவூட்டல்கள் செய்யப்படவில்லை.
ஆமா.
அதன் விளைவாகத்தான் நாங்கள் இதனை பார்க்கிறோம். மக்களுக்கு அதிகமான விழிப்புணர்வுகள் இன்னும் கொடுக்கப்பட வேண்டும். நாங்கள் கிராமம் கிராமமாக சென்று மக்களை சந்திக்கும் பொழுது கண்டுகொண்ட விடயங்கள் அதுதான். ஆனால் அவர்களுக்கு தெளிவுபடுத்தியதுக்கு பின்னர் அவர்கள் மிகவும் எங்களை விட ஆர்வமாக இருக்கிறார்.
ம்.
கடந்த கூட்டங்கள்ல போய் நாங்கள் கூட்டம் கதைக்கும் போது அவர்கள் தான் ஒவ்வொருவரும் இந்த யுத்த வடுக்கள்ல இந்த வரலாற்று ரீதியிலான இந்த அழிவுல ஏதோ ஒரு வகையில சிக்கின்றிருக்கிறார்கள்.
ம்.
அவர்களுக்கு தெரியுது, இந்த காலகாலமாக 76 வருடங்களாக இந்த சிங்கள பேரினவாத அரசுகள் தங்களை எம்மை ஏமாத்தி கொண்டு வருகின்ற என்ற விடயத்தை நாங்கள் அவர்களுடன் பேசும் பொழுது அவர்கள் உணர்ந்து கொள்கிறார்கள்.
ம்.
அந்த உணர்ந்ததன் அடிப்படையில் அவர்கள் ஆர்வமா இருக்கிறார்கள், தற்சமயம் ஆர்வமா இருக்கிறார்கள்.
ம். ம். நீங்கள் வடக்கு கிழக்கில் கடந்த சில வாரங்களாக தொடர்ச்சியாக பயணம் செய்து வருகின்றீர்கள். பல பகுதிகளிலும் ஒப்பீட்டளவில் வடக்கிலா கிழக்கிலா அதிக அளவிலான ஆதரவு பொது வேட்பாளருக்கு இருப்பதாக நீங்கள் கருதுகின்றீர்கள் தற்போதைய சூழலிலே?
இல்ல, பொதுவாகவே வடமாகாணத்தை பொறுத்தவரையில் வடமாகாணம் வந்து ஒரு தமிழ் மக்கள் அதிக அளவில் வாழ்கின்ற ஒரு பிரதேசமாக இருப்பதாலும், மற்றது அங்கு தமிழ் தேசிய செயல்பாடுகளில் கொஞ்சம் ஆர்வலங்களும் கற்ற மக்கள் மத்தியிலும் அல்லது வடமாகாண யாழ்ப்பாணம் பல்கலைக்கழகம் மட்டத்திலும் அது தொடர்பான செயல்பாடுகள் அடிக்கடி நடத்தப்படுவதன் விளைவாகவும் தமிழ் தேசிய உணர்வுகள் வந்து அதிகமாகவே இருக்கு.
ஆமாம். ம்.
அதுக்காக இங்கே நான் இல்லைன்னு சொல்லவில்லை.
ம்.
ஆனாலும் இந்த மிகவும் பொருளாதார ரீதியாக நலிவுற்றிருக்கின்ற எமது மக்கள் மத்தியில் எமது தமிழ் அரசியல்வாதிகள் சரியான தமிழ் தேசிய அரசியலை முன்னெடுக்காததன் விளைவாக அபிவிருத்தி நோக்கி நாங்கள் நகர வேண்டும் என்ற ஒரு மாயைக்குள் இந்த மக்கள் கிழக்கு மாகாணத்தில் அதிகமான மக்கள் உள்வாங்கப்பட்டிருக்கிறார்கள்.
ம்.
மற்றது இப்ப வடமாகாணத்தை வைத்து கிழக்கு மாகாணம் என்று பார்த்தீர்களாக இருந்தால் வடமாகாண தமிழ் மக்களுடைய அளவு அதிகம், கிழக்கு மாகாணத்தில் இருக்கிற அளவு வந்து குறைவு.
ம். ஆமா.
அதே நேரத்தில் கிழக்கு மாகாணத்தில் 3 மாவட்டங்கள் இருக்கிறது, அம்பாறை, மட்டக்களப்பு, திருகோணமலை.
ம்.
ஆனால் இதில் அம்பாறையும் திருகோணமலையும் பறிபோய்விட்டது. இந்த முறை திருகோணமலையில் ஒரு ஆசனமும் பெற முடியாமல் இருந்தது, போனஸ் சீட் மட்டும்தான் கிடைக்கப்பட்டது.
ம். ம்.
அதே போல் திருகோணமலையிலையும் நிலைமை மோசமாகத்தான் இருக்கின்றது.
ம்.
மட்டக்களப்பு மட்டும்தான் ஒரு 2 3 ஆசனங்களை தமிழ் தேசியம் சார்ந்து பெறக்கூடிய வாய்ப்பு இருக்கின்றது. ஆனாலும் தமிழ் தேசிய அரசியலில் இருப்பவர்கள் மக்களுடைய தமிழ் தேசிய அரசியலை முன்வைக்காததன் விளைவாக அரசுடன் சேர்ந்து இயங்கும் கட்சிகளுக்கு வாக்களிக்கும் வீதம் அதிகரித்துக் கொண்டு செல்கின்றது.
இந்த மாதிரியான ஒரு சூழலை நாம் கடக்க வேண்டிய ஒரு சூழல் ஏற்பட்டிருக்கின்றது.
ம்.
எனவே தமிழ் தேசிய அரசியல் சம்பந்தமாக நாங்கள் வேலை செய்ய வேண்டும் என்பது இதுல முக்கியமாக கவனிக்கப்பட வேண்டிய விடயம்.
ம். சற்று கிழக்கு மாகாண விடயங்களை கூர்ந்து கவனிப்போமானால் மட்டக்களப்பிலே இந்த மயிலத்தமடு மாதவனை மேய்ச்சல் தரை விவகாரம் எப்படியான நிலையிலே இன்று இருக்கின்றது? அது தொடர்பான செய்திகளை அதிகம் காண முடிவதில்லையே, என்ன நடைபெறுகின்றது அங்கு?
எது விளங்கவில்லை, எது விஷயம்?
மயிலத்தமடு மாதவனை மேய்ச்சல் தரை விவகாரம்.
மயிலத்தமடு மாதவனை மேய்ச்சல் விவகாரம் இன்றுடன் 340 நாட்களுக்கு மேலாக இன்றும் போராடி கொண்டிருக்கிறார்கள்.
ம். ம்.
ஆனாலும் சில அரசாங்க தரப்ப தொடர்ச்சியாக ஏமாற்றி கொண்டு வந்த அரசு தரப்புல இருக்கிற எல்லா அதிகாரிகளையும் சந்தித்ததுக்கு பிற்பாடு சில வெளிநாட்டு தூதுவர்களும் வந்து அவர்களை சந்தித்தார்கள்.
ம்.
சவுத் ஆப்பிரிக்கா நாட்டு தூதுவர், மற்றது சுவிட்சர்லாந்து நாட்டு தூதுவர், ஜப்பான் நாட்டு தூதுவர், அப்படி பல தூதுவர்கள் வந்து சந்திச்சது அவர்கள் உரிய ஜனாதிபதியின் கவனத்துக்கு கொண்டு வந்ததன் பிரதிபலிப்போ தெரியாது.
ம்.
இப்போ ஏற்கனவே அவர்கள் மகாவலி திட்டத்தில் இருக்கின்ற 3000 ஏக்கர் காணியை தருவேன் என்று சொல்லி ஒரு பொய்யான ஒரு விளம்பரத்தை கொடுத்து வந்து மக்களை பொறுத்தவரை இன்னும் தீர்க்கப்படாத ஒரு பிரச்சனையாக தொடர்ச்சியாகவே போராடி கொண்டுதான் இருக்கிறார்கள். அரசாங்கத்தை பொறுத்தவரையில் அந்த பிரச்சனையை மகாவலி திட்டத்துக்குள்ளால தீர்க்கிறோம் என்ற ஒரு பொய்யான ஒரு கபட நாடகத்தின் ஊடாக மகாவலி திட்டத்தினை இங்கே கொண்டு வரதுக்கான முயற்சி நடைபெறுகின்றது.
ம்.
அதே நேரத்தில் இந்த மாவட்டத்தில் இருக்கின்ற அல்லது வடக்கு கிழக்கு சார்ந்திருக்கின்ற தமிழ் தேசிய அரசியல்வாதிகள் எவருமே இந்த மகாவலி திட்டம் தொடர்பாக எமக்கு வேண்டாம் என்று சொல்லி எந்த ஒரு இடத்திலையும் அவர்கள் பதிவு செய்யவில்லை.
ம்.
எனவே மகாவலி வீவலயம் வரும் பொழுது இங்கு அத்துமீறிய சிங்கள குடியேற்றம் ஒன்று வரப்போகின்றது.
ம்.
அந்த சிங்கள குடியேற்றம் வரும் பொழுது எமது தமிழ் விகிதாசார அடிப்படையில் குறைக்கப்பட போகின்றது.
ம்.
எனவே அங்கு அவர்கள் குடியேற்றம் செய்கிறது ரெண்டு நோக்கம். ஒன்று வந்து விவசாய குடியேற்றம், இரண்டாவது சிங்கள குடியேற்றம்.
ம். ம்.
கால்நடைகள் வைத்திருப்பவர்கள் தமிழர்கள், விவசாயிகளாக அவர்கள் கொண்டு வந்து குடியேற்ற போபவர்கள் சிங்களவர்கள். அப்ப இரண்டு இனங்கள், இந்த கால்நடை போய் அந்த விவசாயத்தை அழிக்கும் பொழுது அல்லது சாப்பிடும் பொழுது சிங்கள மக்களுக்கும் தமிழ் மக்களுக்கும் இடையிலே ஒரு முரண்பாடினை தோற்றுவிப்பதற்கான ஒரு தங்கரியமான ஒரு செயல்பாட்டினைத்தான் இந்த அரசாங்கம் இன்று வரையும் செய்வதற்கு முயற்சி செய்து கொண்டிருக்கின்றது.
ம். ம்.
எனவே எதிர்காலத்தில் ஒரு இந்த மாவட்டத்தில் நல்லிணக்கம் என்பது மிகவும் பெரிய கேள்விக்குறியாகவும், தமிழ் மக்களுடைய நிலம் ஆக்கிரமிக்கப்பட்டு தமிழ் தேசிய அரசியல் சிதைக்கப்பட்டு எமக்கான இருப்புக்கள் கேள்விக்குறியாக போகும் என்பதில் எந்த ஒரு ஐயப்பாடும் இல்லை.
ம்.
நல்லது. நீங்கள் பொது வேட்பாளர் பிரச்சார பணிகளிலே தீவிரமாக ஈடுபட்டுக் கொண்டிருக்கின்ற இந்த வேளையிலும் கூட நேரம் எடுத்து எங்களுடைய நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கின்றீர்கள். இறுதியாக உங்களிடம் ஒரு கேள்வி. பொது வேட்பாளர் தொடர்பில் நீங்கள் அரசியல் சமூக களத்தில் நீண்ட காலமாக பணியாற்றி வருகின்றீர்கள். பொது வேட்பாளர் தொடர்பில் எப்படியான பெறுபர்கள் கிடைக்கும் என்பது உங்களுடைய கணிப்பாக இருக்கின்றது?
பொது வேட்பாளர் பொதுவாகவே வடக்கு கிழக்கில் 13 லட்சம் வாக்குகள் இருக்கின்றது.
ம்.
வடக்கு கிழக்கு மக்களுடைய தமிழ் தரப்பு வாக்குகள் இந்த 13 லட்சத்தில காலகாலமாக நீங்கள் பார்த்தீர்களாக இருந்தால் 67% தொடக்கம் 70% தான் எமது மக்கள் வாக்களிப்பது ஜனாதிபதி தேர்தல்.
ம்.
அப்போ அதுல ஒரு 30 தொடக்கம் 32% என்று சொல்லி பார்க்கக்குள்ள நாங்கள் 3 லட்சம் வாக்குகளை செல்லாம விட்டால் அல்லது போனா வாக்களிக்காத வாக்குகளாக விட்டாலும் 10 லட்சம் வாக்குகளை நாங்கள் ஒரு 100 வீதமாக 100 விழுக்காடாக பார்க்கலாம்.
ம். ம்.
அப்போ அதுல ஒரு 5 லட்சம் வாக்குகள் இந்த மக்கள் 5 லட்சத்தி சொச்சம் வாக்குகள் இந்த மக்கள் எமக்கு இந்த தமிழ் பொது வேட்பாளர்களுக்கு அளிப்பாராக இருந்தால் நாங்கள் அந்த தேர்தலில் முழுமையான வெற்றி ஈட்டிய ஒரு சமூகமாகவும் வரலாற்று கடமையை நிறைவேற்றிய ஒரு சமூகமாகவும் நாங்கள் எதிர்காலத்தில் பரிணமிக்க முடியும்.
ம்.
எமது அரசியல் தேவைகளையும் நாங்கள் அபிலாசைகளையும் சர்வதேசத்துக்கும் இந்த
ம்.
பேரினவாத அரசுக்கும் எடுத்துச் செல்வதற்கான ஒரு அரசியல் தளத்தில் நாங்கள் நிற்கக்கூடியதாக இருக்கும்.
ம். நல்லது. உங்களுடைய பல்வேறு பணிகளிடையேயும் நேரம் ஒதுக்கி இன்றைய தெறிப்பு நிகழ்ச்சியில் கலந்து சிறப்பித்தமைக்கு மனமார்ந்த நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்து விடைபெறுகின்றோம். வணக்கம்.
நன்றி, வணக்கம்.